ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இனிப்பு வாழைப்பழ போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் ரெண்டு
வாழைப்பழம் எடுத்துருக்குறேங்க. எந்த வாழைப்பழத்தில் வேணாலும் செய்யலாம். நல்லா பழுத்த பழமாக இருக்கணும். நான் இன்றைக்கி வந்து நேந்திரம் பழம் ரெண்டு எடுத்துருக்கிறேன். இந்த சர்க்கரையை ஃபஸ்ட்டு பொடி பண்ணிக்கிறேன். தேவையான அளவு நம்ம வந்து சர்க்கரை எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இனிப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு சிலர் இனிப்பு அதிகமாக சாப்பிடுவீங்க, ஒரு சிலர் இனிப்பு கம்மியாக சாப்பிடுவீங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இனிப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து முக்கால் கப்பு இனிப்பு எடுத்துருக்கிறேன். இப்போ இதை ஃபஸ்ட்டு பொடி பண்ணிக்கலாம். பாருங்கள், பொடி பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த வாழைப்பழத்தை ரெண்டுத்தையும் கட் பண்ணி இதில் நான் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்து திருப்பும் அதை வந்து மிக்சியில் அரைக்கணும். இந்த மாதிரி இதில் கட் பண்ணி போட்டு மிக்சியில் அரைச்சிக்கணுங்க. கட் பண்ணியாச்சுங்க. இது இப்போ வந்து மிக்சியில் அரைக்க போகிறேன். பாருங்கள், அரைச்சாச்சுங்க. மிக்சியில் அரைச்சா இந்த மாதிரி தான் தண்ணியாக இருக்கும். நம்ம தண்ணியெல்லாம் எதுவும் ஆட் பண்ணலை. சுகரு ப்ளஸ்ஸு வாழைப்பழம் அவ்வளோதாங்க. இப்போ இந்த பவுலில் மைதா மாவு இவ்வளோ எடுத்துருக்கேங்க. மைதா மாவு ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்க போகிறேன். மைதா மாவு ஆட் பண்ண பின்னாடி இதில் வந்து கொஞ்சோண்டு பலகார சோடா, ஆப்ப மாவு, ஆப்ப சோடான்னு சொல்லுவாங்க, அது ஒரு கொஞ்சம். அப்புறமேட்டு ஏலஞ்சுக்கு கொஞ்சம் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இது ரெண்டையும் இதில் ஆட் பண்ணுறேன். ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துறேன். ஏன்னா அப்போ தான் வந்து சுகர் எடுத்து கொடுக்கும். அதுக்காக சும்மா ஒரு கொஞ்சோண்டு காரம் ஒரு ஒரு பிஞ்சு போட்டால் போதும். போட்ட பின்னாடி கொஞ்சம் தேங்காய் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். துருவியும் போட்டுக்கலாம். உங்களுக்கு கட் பண்ணி சேர்த்து சாப்பிட பிடிக்கிறவங்களுக்கு நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கட் பண்ணி போட்டிருக்கிறேன். கூட இதை ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அந்த உப்பு இதெல்லாம் கலந்துக்கலாம். இந்த மிக்சியில் அரைச்சதை இதில் ஆட் பண்ணுறேன். இதை ஆட் பண்ணி இதிலே மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்ல. இந்த இதே போதுங்க. வாழைப்பழம் அரைச்சதே போதும் தண்ணி. நான் எதுவும் தண்ணியெல்லாம் ஆட் பண்ணல. ஏன்னா அந்த சுகரே வந்து தண்ணி விடும் நல்லா. அதையும் மீறி உங்களுக்கு தண்ணி வேணும் அப்படின்னா நீங்கள் பிசைஞ்சு பார்த்துட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இப்போதைக்கு தண்ணி எதுவும் ஊ ஊற்றலை. மிக்ஸ் பண்ணிட்டேங்க. எனக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டது. ஒரு கால் டம்ளர் நான் தண்ணி ஆட் பண்ணேன். பாருங்கள், இந்த அளவு நீங்கள் கரைச்சி வச்சுக்கோங்க. போண்டா மாதிரி இப்படி எண்ணெயில் போட்டால் விழணும், அந்த அளவுக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நான் எண்ணெயில் போட்டு காமிக்கிறேன்.
எண்ணெய் நல்லா
நல்லா காஞ்சிட்ட பின்னாடி சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக எடுத்து போட்டுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா உள்ளே வேகாது, மேலே தீஞ்சு போயிடும்.
பாருங்கள், மீடியமாக வச்சு போடுங்க. அப்போ தான் வந்து தீயாமல் வேகும், நல்லா உப்பியும் வரும், போண்டா நல்லாயிருக்கும் பெருசு பெருசாக. இல்லைன்னா உள்ளே வந்து வேகவே வேகாதுங்க. மேலே மட்டும் ஒரு மாதிரி கலர் கருப்பாக மாறிடும், உள்ளே வேகாது. இது செய்யறதுக்கு பத்தே நிமிஷம்தாங்க ஆகும். ஃபாஸ்ட்டாக செஞ்சு முடிச்சிடலாம். பசங்க எதனா ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா பத்தே நிமிஷம் மைதா மாவு இருந்துச்சுன்னா சரிங்க. வாழைப்பழம், மைதா மாவு, சர்க்கரை, ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே செஞ்சிடலாம். அடுப்பை மீடியமாக வச்சு செய்யுங்க. ரொம்ப இறக்கி விடாதீங்க, அதிகமாக தீயும் கொடுக்காதீங்க. எண்ணெய் காஞ்சிட்டதும் மீடியமாக வச்சு செய்யுங்க. பாருங்க, இப்போ வெந்துருச்சு, எடுத்துடலாம். மேலே நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குங்க. பாருங்கள், செஞ்சாச்சு. நல்லா சாஃப்டாக மேலே வந்து பார்த்திங்கன்னா மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போ சூடாக இருக்குது. ஆறுச்சுன்னா மேலே சாஃப்டாக நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும், உள்ளே பஜ்ஜி மாதிரி அப்படியே பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குங்க.
பாருங்கள், நான் இப்போ பிச்சு காமிக்கிறேன். மேலே பாருங்கள் கிறிஸ்பியாக, உள்ளே பாருங்கள் எப்படி பஞ்சு மாதிரி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? சாஃப்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு மைதா மாவில் செய்ய பிடிக்கல அப்படின்னா உங்களுக்கு கோதுமை மாவுலேயே இது செஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. அதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பா சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.